அந்த சௌமியா அன்புமணிக்கு போட்டியாக ஸ்ரீகாந்தி அவர்களை வந்து களமிறக்குவது
போட்டியாக இல்லை, அவர்கிட்ட செயல் தலைவர்னு அறிவித்து 6 மாத காலம் பார்த்தாரு, அவர் செயல்படலை, தனி வழி எடுத்து போனார். தமிழ்நாட்டை மீட்கிறதுனா இந்த திராவிட அமைப்புகள்கிட்ட இருந்து மீட்க போறாரா? அப்படி மீட்க போறதுனா அதிமுகவோட கூட்டணி, பாரதிய ஜனதாவோட கூட்டணி, எப்படி மீட்கிறது? அல்லது தமிழ்நாட்டை இந்தியாவில இருந்து மீட்க போறாரா? தெளிவான செய்தியை சொல்லட்டும், கூட்டம் கூடும் யாருக்கு வேணாலும். அனைத்து அரசியல் நடவடிக்கைகள் எடுத்தது அவர் தான். அதிகாரம் முழுவதும் அவருக்கு தான் இருக்கு கட்சியினுடைய விதிமுறைப்படி. அப்புறம் அது இல்லைன்னு இவர் எப்படி சொல்றாரு? தன்னுடைய தந்தையார்கிட்ட இல்லைன்னு சொல்றாரா? இல்லையா? தந்தையார் மேல வெளிப்படையாக ஒரு குற்றச்சாட்டு வைக்கிட்டு இன்ன வரைக்கும் வைக்கலையே.
குறைகளை சுட்டி காட்டுறோம், நிவர்த்தி பண்ணிங்க தான் வந்து இங்கே சொல்கிறாங்க. அது எனக்கு தேவையில்லை. என்ன, நான் வந்து ஒவ்வொரு இடத்துக்கும் வந்து நடைப்பயணம் போயிட்டு இருக்கேன். பெரும்பான்மையான இளைஞர்களும் மக்களும் திரண்டு வந்து ஆதரவு தராங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்லிட்டு ஒவ்வொரு மாவட்டத்தை போயிட்டு தான் இருக்காரு. ஆனால் உங்கள்கிட்ட நிர்வாகிகள் இருக்காங்கன்னு சொல்கிறீங்க.
இப்போ நாங்கள் 38 மாவட்டத்தில் கடந்த 1ஆம் தேதி சனிக்கிழமை மாவட்ட செயற்குழு எல்லா மாவட்டத்திலும் போட்டோமே. நிர்வாகிகள் பூரா அங்கே தான் வந்தாங்க. வன்னியர் சங்கம் அவர் கட்டமைக்கும் போது அந்த வன்னியர் சங்கம் கட்டமைக்கிறதுல உங்களுக்கு உடன்பாடு உண்டா? இவர் முரண்பட்டு நின்றார் படிக்கிற காலகட்டத்தில். அப்புறம் ஆட்சி அதிகாரம் சட்டமன்ற உறுப்பினர்கள், நாடாளுமன்ற உறுப்பினர், நாடாளுமன்ற மேலவை உறுப்பினர் வரும்போது இவர் வந்துக்கிட்டார். அப்பவும் அவரை அமைச்சராக்கினார். தந்தை தமிழின போராளி மருத்துவர் ஐயா இல்லாமல் இவர் ஒரு துரும்ப கூட தூக்கி போட முடியுமா? இப்போ ஏன் அந்த ஐயாவை நீங்கள் உதாசீனப்படுத்துறீங்க?
எனக்கு ஒரு உண்மை தெரிஞ்சவனுங்கிற பட்சத்தில் மட்டும் இல்லை, தமிழக மக்களுக்கு உண்மை தெரியணும். திமுகவுக்கு போறீங்களா இல்லை அதிமுக போறீங்களா இல்லை விஜய் கிட்ட போறீங்களா?
ஜனவரி 30ஆம் தேதி வரை
Patrikaidotcom நேயர்களுக்கு இனிய வணக்கம். பரபரப்பான அரசியல் சூழலில் நம்மோடு இணைந்திருப்பவர் பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய கொள்கை விளக்க அணி தலைவர் வியனரசு அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் ஐயா, நலமா இருக்கேன்.
நல்லா இருக்கீங்களா? அதாவது பாட்டாளி மக்கள் கட்சியில் நடக்கிற அந்த குழப்பம், அதாவது பார்த்தீங்கன்னா ஒரு 10 மாதங்களாக தொடர்ந்து நீடித்து கொண்டே இருக்கிறது. 2026 தேர்தல் நெருங்கிட்டு இருக்குது. இது முடிவு காட்டுவது எப்போது? ஏன்னா ஒவ்வொரு கட்சிகளும் பார்த்தீங்கன்னா கூட்டணி தொடர்பான அடுத்த கட்ட பேச்சுவார்த்தைகளை தீவிரப்படுத்தி வர நேரத்தில் உங்களுக்குள்ளேயே சண்டை போட்டுட்டு இருந்தீங்கன்னா இந்த பிரச்சனை முடிஞ்சு நீங்கள் எப்படி களத்தை தயார் பண்ணி எப்படி வந்து நீங்கள் வந்து எதிர்கொள்ள போகிறீங்க தேர்தலில்? அந்த கேள்வி பல இடங்களில் இருக்கிறது. அதன் வெளிப்பாடு தான் இந்த கேள்வி.
இப்போ பாட்டாளி மக்கள் கட்சி என்றால் அதனுடைய ஆணி வேறு தமிழின போராளி தலைவர் மருத்துவர் ஐயா தான். அவர்தான் அந்த கட்சியை தொடங்கினார். அவர்தான் இந்த கட்சியை தமிழ்நாடு முழுவதும் வளர்த்து எடுத்தார். கட்சிக்கு முன்பு வன்னியர் சங்கம் பல்வேறு கூறுகளாக பிளவுபட்டு கிடந்த தமிழ்நாட்டினுடைய ஒரு பெருங்கொண்ட மக்கள் சமூகம்.
8 கோடி தமிழர்கள் இருக்காங்கன்னா 2 கோடி பேர் வன்னிய குல தமிழர்கள்னு நம்ம ஒரு கணக்கு வச்சுருக்கிறோம். அது சரியான புள்ளி விவர கணக்கு இல்லாமல் தான் அந்த 10.5 விழுக்காடு இடஒதுக்கீடு கூட நமக்கு நீதிமன்றத்தில் ஒரு முட்டுக்கட்டை ஏற்பட்டது.
இல்லை, அது தொடர்பாக இரண்டு பேருக்கும் இடையிலான அந்த போட்டி இருந்தால் அது வரவேற்கக்கூடிய விஷயம்.
இப்போ இல்லை, அது
அதை தவிர்த்து ரெண்டு பேரும் வந்து வேறு விதமான கவனத்தில் வந்து போட்டி போடுறாங்க, சண்டை போடுறாங்க. அந்த பேச்சையும் வன்னிய மக்களோட எங்களுக்கு பேசப்பட்டு வருகிறது. அதையும் வந்து கவனத்தை கொண்டு வர
இல்லை இப்போ கட்சியினுடைய பெரும்பாலான எல்லா நிர்வாகிகளும் ஐயா கிட்ட தான் இருக்கிறாங்க.
அப்படின்னு நீங்கள் சொல்றீங்க.
இல்லை
அவர் என்ன சொல்றாரு? பெருமான நிர்வாகிகள் எங்கள்கிட்ட இருக்காங்க அப்படின்னு anbumaniramadoss சொல்றாரு.
இப்போ இல்லை இப்போ மூலம் யார்?
யாரு சொல்றது உண்மை?
நீங்களே எண்ணி பாருங்கள். கட்சியை தொடங்குனது யார்? அதை வளர்த்தெடுத்தது யார்? அதை வந்து அரசியல்படுத்தியது யார்? கடந்த கால தேர்தல்களில் கூட்டணி வைத்து தொகுதி பங்கீடல் செய்தது யார்? பெரியவர் தானே.
அதுல எந்த ஒரு மாற்று கருத்து இல்லையா? ஆனால் அதையும் வந்து அவரும் மறுக்கலை. எங்களை வழிகாட்டி யாருன்னா மருத்துவர் ஐயா தான் சொல்லிட்டு அவரும் பேசுறாரு.
அப்போ வழிகாட்டினா அப்புறம் அவர் வழிகாட்டுவதின்படி தான் நடக்கணும்.
இன்றைய உள்ள சூழலில் பார்த்தீங்கன்னா பெரும்பாலான இளைஞர்கள்லாம் என் பக்கம் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்றாரு.
இல்லை, அது இல்லை, கூட்டம் கூடுவது ரெண்டு பக்கமும் உண்மைதான்.
பொதுக்குழு உறுப்பினர் எங்கள் பக்கம் இருக்கிறாங்க.
ஆனால் யார் பக்கம் வலிமையான மக்கள் கூட்டம் இருக்குது என்பது தேர்தல் தான் முடிவு செய்யும். நாங்கள்லாம் அது அப்படி ஒன்று பிளவுபட்டு போக வேண்டாம் என்கின்ற நோக்கத்தில் தான் இருக்கிறோம். ஏன்னா இப்போ இந்த கட்சியில் மருத்துவர் ஐயாவினுடைய மகன் அவர் இல்லையா? இப்போ வேறு ஒருவராக இருந்தால் நிலைமையே வேறு.
இது எல்லாருமே சொல்றது என்னன்னா, மருத்துவர் ராமதாஸ் கூட இருக்கிறவர்களும் அதான் சொல்றாங்க. எங்களை விட அதிக அக்கறையும் அதிக பொறுப்புணர்வும் உங்கள்கிட்ட இருக்கு. ஒரு நேரத்தில் நீங்கள் ரெண்டு பேரும் ஒன்றா சேர்ந்தாலும் கூட என்ன எல்லா விதமான உங்களுக்கு ஆளுமை திறனும் வந்து அந்த நேரத்துலையும் உங்கள்கிட்ட வரப்போகுது. குறைகளை சுட்டி காட்டுறோம், நிவர்த்தி பண்ணிங்கன்னா வந்து இங்கே சொல்கிறாங்க. அது எனக்கு தேவையில்லை. என்ன நான் வந்து ஒவ்வொரு இடத்துக்கும் வந்து நடைப்பயணம் போயிட்டு இருக்கேன். பெரும்பான்மையான இளைஞர்களும் மக்களும் திரண்டு வந்து ஆதரவு தராங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்கிறார். ஒவ்வொரு மாவட்டத்தை போயிட்டு தான் இருக்காரு. ஆனால் உங்கள்கிட்ட நிர்வாகிகள் இருக்காங்கன்னு சொல்கிறீங்க.
இப்போ நாங்கள் 38 மாவட்டத்தில் கடந்த 1ஆம் தேதி சனிக்கிழமை மாவட்ட செயற்குழு எல்லா மாவட்டத்திலும் போட்டோமே. நிர்வாகிகள் பூரா அங்கே தான் வந்தாங்க.
அதான் நீங்கள் நிர்வாகிகள் கூட்டி நீங்கள் மாவட்ட சில கூட்டத்தை கூட்டுறீங்க.
ஆமாம், அதான் நடைபயணம் என்ன அவருக்கு நோக்கம் என்ன?
அவர் ஒவ்வொரு மாவட்டத்துக்கு நடைபயணம் மேற்கொண்டு இருக்காரு.
நடைபயணத்தோட நோக்கத்தை அவர் தெளிவாக சொல்லும். தமிழ்நாட்டை மீட்பேங்கிறாரு. எப்படி மீட்பதுன்னா என்ன நோக்கம்? என்ன நோக்கம் உங்களுக்கு தெரியாது இல்லை, வெளிப்படையாக பேசுவோமே. pattali_makkal_katchi வட மாவட்டங்களில் கிட்டத்தட்ட ஒரு 15 மாவட்டங்கள், தென் மாவட்டங்களில் பெயர் அளவில் தான் இருக்குது. பெரிய அளவில் வரக்கூடிய வாய்ப்புகள் இருந்தது. சில கால சூழ்நிலை காரணமாக, அரசியல் நிலைப்பாடு காரணமாக முடியலை. இப்போ இவர் மாவட்டம் மாவட்டமாக போகிறேன்னா தமிழ்நாட்டை மீட்போம்னா என்ன நோக்கம்னு சொல்லுங்கள். தமிழ்நாட்டை மீட்கிறதுனா இந்த திராவிட அமைப்புகள்கிட்ட இருந்து மீட்க போகிறாரா? அப்படி மீட்க போகிறதுனா அதிமுகவோட கூட்டணி, பாரதிய ஜனதாவோட கூட்டணி, எப்படி மீட்கிறது? அல்லது தமிழ்நாட்டை இந்தியாவில இருந்து மீட்க போகிறாரா? தெளிவான செய்தியை சொல்லட்டும். கூட்டம் கூடும் யாருக்கு வேணாலும்.
இப்போ அந்த தெளிவான பார்வை கூட உங்கள்கிட்ட இல்லைன்னு வந்து அது அந்த குற்றச்சாட்டு இருக்கு.
எங்ககிட்ட இல்லைன்னு யார் குற்றம் சாட்டுறா?
அவங்க தரப்புல சொல்றாங்க.
என்ன சொல்கிறாங்க? என்ன குற்றம் என்ன இல்லைன்னு சொல்கிறாங்க?
ஆனால் அதாவது
என்ன கொள்கையே அவர் மருத்துவர் தானே. அடித்தளம் என்பது மருத்துவர் ஐயா தான். கட்சியை வன்னியர் சங்கத்தை கட்டமைத்ததும் அதை பாட்டாளி மக்கள் கட்சியை மாற்றியதும் அனைத்து அரசியல் நடவடிக்கைகள் எடுத்தது அவர் தான். அதிகாரம் முழுவதும் அவருக்கு தான் இருக்கு கட்சியினுடைய விதிமுறைப்படி. அப்புறம் அது இல்லைன்னு இவர் எப்படி சொல்றாரு? தன்னுடைய தந்தையார்கிட்ட இல்லைன்னு சொல்றாரா? இல்லையா? தந்தையார் மேலே வெளிப்படையாக ஒரு குற்றச்சாட்டு வைக்கிட்டு இன்ன வரைக்கும் வைக்கலையே. மன்னிப்பு கேட்கிறேன்லாம் கூட சேலத்தில் பேசியிருக்காரா? நான் என்ன தவறு செய்தேன், அப்படி இருந்தாலும் என்னை மன்னித்துக் கொள்ளுங்கள். அவர் தான் சொல்றாரு, செயல் தலைவராக இருந்து செயல்படுங்கன்னு 8 மாத காலம் பொறுத்திருந்தார். இப்போதான் புதிய செயல் தலைவரை அறிவித்திருக்கிறாரு இல்லையா? அப்போ தனக்கு உதவியாக வேணும், நான் சொல்கிற வேலையை செய்யணும் அப்படிங்கிறதுக்கு இவரை நம்பி தானே இவரை 2022 கட்சியினுடைய தலைவராக பொதுக்குழுவில் நியமித்து தீர்மானம் போட்டு நிறைவேற்றாங்க.
செயல் தலைவர்
அப்போ அந்த கட்சியினுடைய தலைவர்னா அதுக்கு ஏற்றவாறு இவர் நடந்து கொள்ளலைங்கிறது தான் பெரியவருடைய குற்றச்சாட்டு. நீங்கள் இப்போ எங்களை வெளியே உள்ளவங்களை விடுங்க, பாட்டாளி மக்கள் கட்சியில் நீங்கள் உங்கள் தந்தையாரை அனுசரித்து போக முடியலைன்னா என்ன பொருள் என்று கேட்கிறார். அவர் தானே உங்களை வளர்த்தாரு, ஆளாக்குனாரு. வன்னியர் சங்கம் அவர் கட்டமைக்கும் போது அந்த வன்னியர் சங்கம் கட்டமைக்கிறதுல உங்களுக்கு உடன்பாடு உண்டா? இவர் முரண்பட்டு நின்றார் படிக்கிற காலகட்டத்தில். அப்புறம் ஆட்சி அதிகாரம் சட்டமன்ற உறுப்பினர்கள், நாடாளுமன்ற உறுப்பினர், நாடாளுமன்ற மேலவை உறுப்பினர் வரும்போது இவர் வந்துக்கிட்டார். அப்பவும் அவரை அமைச்சராக்கினார். அமைச்சராக்கி 5 ஆண்டுகாலம் வலிமை மிக்க ஒரு அமைச்சராக இருந்தார். இந்தியா முழுவதும் அவருக்கு தொடர்புகள் ஏற்பட்டது. உலகம் பூரா சுற்றுப்பயணம் மேற்கொண்டு உலக தலைவர்களையும் சந்தித்தார். தந்தை தமிழின போராளி மருத்துவர் ஐயா இல்லாமல் இவர் ஒரு துரும்ப கூட தூக்கி போட முடியுமா? இப்போ ஏன் அந்த ஐயாவை நீங்கள் உதாசீனப்படுத்துறீங்க? 87 அகவை ஆயிட்டு இன்னும் ஒரு 5 ஆண்டுகள் அவரிடம் அதிகாரம் இருந்தால் என்ன? நான் சொல்றது செய்யுங்க. சரி, நீங்கள் தலைமை பொறுப்பு இவர் இப்போ இந்த மாநில தலைவராக தேர்ந்தெடுப்பதற்கு முன்பே 2009 நாடாளுமன்ற தேர்தலில் தோல்வி அடைந்த பிறகு, அமைச்சர் பதவி போன பிறகு முழுக்க முழுக்க அதிகாரமே இவர்கிட்ட தான் இருந்தது. ஏன் வெற்றியை நோக்கி போகலை? ஐயாட்ட அதிகாரம் இருக்கும்போது 6 நாடாளுமன்ற உறுப்பினர்கள், 18 சட்டமன்ற உறுப்பினர்கள், அதுக்கு முன்பு 21 சட்டமன்ற உறுப்பினர்கள், அதற்கு முன்பு 96 வந்து 4 சட்டமன்ற உறுப்பினர் தனித்து, 91 1 சட்டமன்ற உறுப்பினர்கள், 91 தொடங்கி தொடர்ந்து வந்து வெற்றி வகை சொல்லிட்டு தான் இருந்தாங்க. எந்த அணியோ, அதிமுக அணியோ திமுக அணியோ, 21 சட்டமன்ற உறுப்பினர் வெல்லக்கூடிய அளவு கட்சியை வலிமை வந்து வச்சிருந்தார்ல. உங்ககிட்ட அதிகாரம் வந்த பிறகு ஏன் இன்றைக்கு அந்த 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 வலிமை இல்லை? இன்னைக்கு 5 பேர் தானே இருக்கிறாங்க சட்டமன்ற உறுப்பினர். அப்படியானால் உங்களுடைய செயல்பாட்டினுடைய பலகீனம் தானே கட்சியை கீழே தள்ளி இருக்கு. அதுதான் ஐயா சொல்றார். என் கருத்தை கேட்டிருந்தா நான் இன்றைக்கும் 20 சட்டமன்ற உறுப்பினர்கள் குறைந்தது தனித்து கூட போட்டியிடலாம். அப்போ தந்தையோடு அனுசரித்து போக முடியாத நீங்கள், அவர் உருவாக்கிய கட்சி, அவர் அடித்தளமிட்ட கட்சி 96,000 கிராமங்களுக்கு போயிருக்கிறேன்னு ஐயா சொல்கிறாங்க. எங்களுக்கே ஓரளவு தெரியும். அவர் வந்து வசதி வாய்ப்பு இல்லாத காலகட்டத்தில் எப்படியெல்லாம் போனார், வயக்காட்டுக்குள்ளேயும் இந்த பேருந்துகள்லையும் மிதிவண்டிலையும் எப்படி போனார், அப்படியெல்லாம் போய் போய் மக்களை ஒன்று திரட்டி கட்சியை கட்டமைத்து ஒரு அதிகார நிலைக்கு வந்த பிறகு, சரி இவர் கையில் ஒப்படைக்கிறார், கட்சியை வழி நடத்துங்க, நான் மேற்பார்வை பார்த்துக்கிறேன்னு. சரியாக முடிவுகளை எடுக்க முடியாத நிலை தானே இந்த அளவுக்கு இன்றைக்கு 21 சட்டமன்ற உறுப்பினர் இந்த கட்சிக்கு இன்றைக்கி 5 சட்டமன்ற உறுப்பினர். 2011லேருந்து இன்ன வரைக்கும் உங்களால் வெல்ல முடியலைல்ல. சரி, இப்போ வெல்லுவதற்கான திட்டத்தை ஐயா கொடுக்குறாரு. ஒரு 5 ஆண்டுகளாக ஐயா கருத்தை கேட்போம், ஐயா சொல்லுகிற வேலை செய்வோம், இவரை மீறி யாரும் செயல்படுவோமா? இப்போ இவர் செயல் தலைவர்னு ஐயா அறிவிச்சாங்க. அந்த செயல் தலைவர் பொறுப்பை ஏற்றி இவர் செயல்படும் போது இவரை மீறி தலைவர் கோக்காமணியோ அல்லது யாராவது ஒருவர் செயல்பட முடியுமா? கட்சியில் நடைமுறை வாய்ப்பா இல்லை. ஏன் பொறுத்திருக்க முடியாது? ஏன் காத்திருக்க முடியாது? ஏன் தந்தை சொல்ல கேட்க வேண்டியதானே? மறுபடியும் ஒரு வெற்றி முகட்டுக்கு நான் கொண்டு வந்து தருகிறேன்னா அப்போ அதை நோக்கி தானே பயணிக்கணும். அதில் முரண்பட்டு கொண்டு நான் தமிழ்நாடு போகிறேன் போய் என்ன செய்ய போகிறீங்க நீங்கள்? கூட்டம் கூடுது, நான் மறுக்கலை. ஊடகங்களை பார்க்குறோம், செய்தித்தாள்களை பார்க்குறோம். என்ன செய்ய போகிறீங்க? எந்த போராட்டம் நீங்கள் தலைமையேற்ற பிறகு எந்த போராட்டத்தை நடத்தி வெற்றி பெற்றிருக்கிறீங்க? கட்சிக்கு வெற்றியை தேடி தந்திருக்கிறீங்க? எதுவுமே இல்லை.
இதே போல் மாறி மாறி நீங்கள் சண்டை போட்டிருந்தீங்கன்னா சமுதாய மக்களுக்கு வந்து இப்போ மிகப்பெரிய ஒரு சலிப்பு ஏற்படாது. என்ன சொல்கிறாங்கன்னா, 100 வருட காலத்துக்கு மேலாக உச்சகட்டத்தில் நடக்கிற மிகப்பெரிய ஒரு செயல் இது. வேறு விதமான வார்த்தைகள்லாம் அந்த வார்த்தை வெளிப்படுது. அதை நான் அங்கே களத்தை இந்த அரங்கத்தில் வந்து நான் சொல்கிறதுக்கு நான் வந்து பொறுப்புணர்வோடு நான் சொல்கிறேன்.
இல்லை, இப்போ நம்ம இல்லை இல்லை நீங்கள் உங்களுடைய நீங்கள் என்ன சொல்ல வரீங்கன்னு நான் ஓரளவு உணர முடியுது.
எனக்கு புரியுதா உங்களுக்கு? 100 வருட காலத்துக்கு மேலாக இது போன்ற வந்து ஒரு செயல்பாடு இல்லை.
மக்கள் பொதுமக்கள்
இந்த செயல்பாடு தொடர்ந்து போயிட்டு இருந்ததுன்னா கடும் பின்னடைவை நோக்கி தான் பாமக போகும்
இல்லை, அரசியலில் செயல்பாடு இல்லைன்னு சொல்ல முடியாது. இப்போ திராவிட முன்னேற்ற கழகத்தில் அவர் நம்முடைய தயாநிதி மாறன், கலாநிதி மாறன், அவருடைய தாத்தா ஐயா கலைஞர், அழகிரி, மதுரையில் அழகிரி முதலமைச்சராகவே வரவிட மாட்டேன்னெல்லாம்
அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை, எல்லா கட்சியும் இல்லை, எல்லா கட்சியிலையுமே வந்து பிரச்சனை நடக்குதுங்க.
இருக்கு.
பிரச்சனையை வந்து ஒரு குறுகிய காலத்துல பேசி முடிச்சு அடுத்த கட்டத்துக்கு அடுத்த வேலையை பார்க்க போக ஆரம்பிச்சுவாங்க.
அது இப்போ தெலுங்கானாவில் இல்லை, இப்போ இல்லை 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 அப்படி அப்படி குறுகிய காலம் பேசி முடித்தாங்கன்னு சொல்ல முடியாது. இப்போ தெலுங்கானாவில் சந்திரசேகர் ராவுக்கும் அவருடைய மகளுக்கு இப்படியெல்லாம் பிரச்சனை. ஆந்திராவில் NT ராமராவுக்கும் அவருடைய மருமகனுக்கும் அவர் ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்றினார். இப்படியெல்லாம் உலகம் பூரா இருக்கத்தான் செய்யுது.
மற்ற கட்சிகளை வந்து அரசியல் பயிலரங்கம் வச்சு முன்னுதாரண கட்சி என்று எந்த கட்சியும் வந்து அப்பப்போ சொல்லிக்கல. உங்கள் கட்சியில தான் நீங்கள் வந்து என்ன சொல்றீங்க, முன்னுதாரணமான கட்சி என்ன, நாங்கள் வந்து அரசியல் பயிலரங்கம் வச்சு நடத்துகிற கட்சி, அதாவது பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு மாநிலத்துக்கு வந்து நாங்கள் வந்து ஆலோசனை சொல்கிற கட்சி, அதை வந்து ஷேடோ பட்ஜெட் உள்ளிட்ட பல்வேறு விதமான ஆக்கப்பட்ட திட்டத்தை வந்து நாங்கள் தான் போட்டிருக்கோம் அப்படின்னு நீங்கள் வந்து ஒவ்வொரு விடயத்தையும் சொல்கிற நீங்கள் இல்லை
இல்லை, இப்போ இப்போ இல்லை சொல்கிறது மட்டும் இல்லை, அது செயல் வடிவத்திலையும் காட்டின கட்சி பாட்டாளி மக்கள் கட்சி. இப்போ அந்த
உங்களுடைய கட்சி செயல்பாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா அது கூடுதலை வந்து கவனம் எடுத்துக்கணும்ல.
இல்லை கவனம் எடுத்துக்கிட்டு இப்போ நீங்கள் சொல்கிற அந்த குற்றச்சாட்டுகள் மக்கள் சொல்கிறதா சொல்கிறீங்க, எங்களுடைய காதுகளுக்கும் வரதான் செய்யுது. அதுக்கெல்லாம் இப்போ நாங்கள் முற்றுப்புள்ளி வச்சாச்சு. செயற்குழு பொதுக்குழு கூடி தீர்வு வேலைகள் நடந்து கொண்டிருக்கு. டிசம்பர் முதல் வாரத்தில் மிகப்பெரிய அளவில் அந்த 10.5 விழுக்காடு குடிவாரி கணக்கெடுப்பு கோரிக்கை, சாதிவாரி கணக்கெடுப்பு கோரிக்கைகளை வச்சு போராட்டம் நடத்தக்கூடிய நிலைக்கு வந்துட்டோம். சில காலம் இது ஓடும், அப்புறம் வந்து சரியாக வரும்.
எப்போ
அந்த நம்பிக்கையில் மருத்துவர் ஐயா தலைமை. நாம் வந்து இப்போ நான் வந்து பாட்டாளி மக்கள் கட்சியில் இடைக்காலத்தில் சேர்ந்தவன் தான். அப்புறம் அன்புமணி ஐயா தான் என்னை 2014 காலகட்டத்தில் கட்சியிலிருந்து நீக்கி விட்டார். சரி, ஒரு சில கருத்து வேறுபண்ணால் இப்போ மறுபடியும் இப்படி நெருக்கடியான நிலையில் வந்து ஐயாவுக்கு தோள் கொடுத்து துணை நிற்கணும் நோக்கத்தில் தான் நம்ம அந்த ஐயா கூட வந்து சேர்ந்து இப்போ களமாடிட்டு இருக்கிறோம். அதனால் இப்போ அந்த சிக்கல் இல்லை, அவர் அவர் வேலையை பார்த்து கொண்டிருக்கிறாரு. வரட்டும், இன்னும் ஏறக்குறைய ஒரு 6 மாத காலம் தேர்தல் இருக்குதானே, அதற்குள்ளே ஏதாவது ஒரு தீர்வு நம்முடைய அன்புமணி ஐயா வராங்களான்னு பார்க்குறோம். அந்த எதிர்பார்த்து கொண்டு தான் இருக்கிறோம். இப்போ அம்மா ஸ்ரீகாந்தி அவங்க ஐயாவுடைய மூத்த மகள் அன்புமணி அவர்களுடைய அக்கால் மட்டுமில்லை சம்பந்தியும் கூட அவங்க செயல் தலைவர் நியமிச்சிருக்காங்க. இப்போ எல்லா மாவட்டங்களையும் வேலைகள் நடந்து கொண்டிருக்கு. வரட்டும், பார்ப்போம்.
அந்த சௌமியா அன்புமணிக்கு போட்டியாக ஸ்ரீகாந்தி அவர்களை வந்து களம் இறக்குவதா முடிவா?
போட்டியாக இல்லை, அவர்கிட்ட செயல் தலைவர்னு அறிவித்து 6 மாத காலம் பார்த்தாரு, அவர் செயல்படலை, தனி வழி எடுத்து போனார். அப்புறம் கட்சியை வழி நடத்துறதுக்கு ஐயாவுக்கு வந்து 87 அகவை ஆயிட்டு அப்போ ஒரு தலைமை தேவைப்படுதில்ல, தொண்டர்களை கட்டி போடுவதற்கு, கட்சி சொல்லுகிற வேலை திட்டங்களை நடைமுறைப்படுத்துவதற்கு மேற்பார்வையிட கால் தேவையில்லை. அதனால ஐயாவையும் பாதுகாக்க வேண்டிய ஒரு நிலை இருக்கிறதுனால அவங்களுடைய மகளை நாங்கள் எல்லாரும் எங்களுடைய கோரிக்கை தான் நிறைவேற்றினார்.
ஏற்கனவே செய்த சந்திப்பில் எங்கள் வீட்டு பெண்கள் பொது வாழ்க்கைக்கு வர்ற பொழுது பல்வேறு விதமான
அன்புமணி கூட வரமாட்டாருன்னு தான் சொன்னார் ஐயா முன்னால் தொடக்கத்தில் குடும்பத்திலேருந்து. அதெல்லாம் சொன்னதுதான், நம்ம யாரும் மறுக்கலை.
இப்போ ஸ்ரீகாந்தி அவங்கள வந்து களத்தில் இறக்குறது மூலமாக அந்த அந்த கேள்வி அடிபட்டு போயிடுதுல்ல.
இப்போ அதனால கட்சி இல்லை நம்ம கட்சியினுடைய தொண்டர்கள் கோரிக்கை தான். அது அன்புமணியும் அப்படிதான் அந்த காலத்தில். சரி, அந்த இப்போ தலித் இளைஞர்மலை அமைச்சராக்குனார், பொன்னுசாமி அமைச்சர் கொடுத்த வாக்குறுதிகள் கிட்டத்தட்ட 80 விழுக்காடு நிறைவேற்றினார் இல்லையா?
ஐயா, உங்களுடைய கொள்கை, உங்களுடைய செயல்பாடு அதெல்லாம் வந்து யாருமே வந்து எந்த குற்றமும் சொல்லலை. ஆனால் வந்து ஒரு 10 மாத காலமாக வந்து நடக்கிற இந்த சண்டை எப்போ முடிவுக்கு வரும்? ஏன்னா வந்து சமூக மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா
10 மாத காலம் நான் சண்டை, இது ஒரு முரண்பட்ட போக்கு. இன்னும் ஒரு 2-3 மாதத்துக்குள்ளே தீர்வுக்கு வந்துடும். டிசம்பர் மாதம் 30ஆம் தேதிக்குள்ளே ஒரு முடிவுக்கு கொண்டு வந்துடும்.
ஏன்னா அதிமுகவில் அப்பப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒற்றுமை, இணைப்பு, பிரிந்து ஒன்று சேரணும், அந்த அந்த பேச்சு நடக்குது. ஆனால் இங்கே 2 முகாம்லையும் பார்த்தீங்க,
பேச்சு நடக்குன்னா செங்கோட்டையனை வேற என்னத்தை இன்னைக்கு நீக்கி விட்ருக்காங்க.
அதான்
அது ஒரு பெரிய பூதாகரமாக இருக்குது அந்த கட்சிக்குள்ளே.
அதிமுகவில் கூட இங்கே எங்கே பாருங்க, உள்ளவங்க கட்சி தொண்டர்கள், நிர்வாகிகள், அதை பார்த்தீங்கன்னா இரண்டாம் கட்ட தலைவர்கள் எல்லாரும் மத்தியில் என்னன்னா அது பேச்சு இருக்கு. ஆனால் வந்து 2 முகாம்லையும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய குரல் வந்து இணைப்பு, ஒற்றுமை, அதை நோக்கி வந்து பெரிய அளவில் போகவே இல்லையே.
இல்லை, அவர் இப்போ அம்மையார் ஸ்ரீகாந்தி சொல்லியிருக்காங்களே, ஒரு பெரிய அளவில் முயற்சி பண்ண அது பலன் அளிக்கலை, தொடர்ந்து நான் முயற்சி செய்வேன்னு இப்போ 2 நாட்களுக்கு முன்னால் கூட சொல்லியிருக்காங்களே, அவங்க தலைமை பொறுப்பு ஏற்ற பிறகு சொல்லியிருக்காங்களே. அதனால் அது அவர் தந்தை மகனாக இருக்கிறதுனால கூடிய விரைவில் ஒரு தீர்வுக்கு வரும், அல்லது ஒரு தீர்வை நோக்கி தமிழின போராளி மருத்துவரையை ஒரு நல்ல முடிவெடுத்து அறிவிப்பாங்க.
இப்போ சமீபத்தில் அனைத்து கட்சி இந்த கூட்டத்தில் பார்த்தீங்கன்னா முதல்ல வந்து நிச்சயமாக உங்கள் தரப்பில் கலந்துப்பாங்கன்னு சொல்லிட்டு ஒரு அறிவிப்பும் வந்து வெளியிடப்பட்டது.
இல்லை, அறிவிப்பு அதிகாரப்பூர்வமாக வெளியிடலை, அதிகாரப்பூர்வமாக வெளியிடலை.
அதான்
அது இப்போ தேர்தல் நெருங்கக்கூடிய காலகட்டத்தில் சில சூழ்நிலைகள் காரணமாக இப்போ முதலமைச்சர் அழைத்தாருங்கிறதுக்காக இப்போ அரசு ஒரு அறிவிப்பு கொடுத்தா அதில் பங்கெடுக்கலாம். ஆனால் சட்டமன்றத்தில் உறுப்பினர் இருக்கிறோம். அப்படி இல்லாமல் பொத்தாம் பொதுவாக எல்லாருக்கும் ஒரு அழைப்பு அனுப்ப மாதிரி அனுப்பினார். அது ஏற்கனவே அவர் கூட்டணி கட்சி கூட்டத்தை கூட்டி நடத்தி முடிச்சிட்டார். அப்புறம் இந்த கூட்டணிக்கும் போது அவங்களுக்கு ஒரு நோக்கம் இருக்கக்கூடும், அதற்கு உள்ள நாம் சிக்கிக்கொள்ளக்கூடாதுங்கிறனால பொறுத்திருந்து பார்ப்போம்னு சொல்லியிருக்காரு. அதிகாரப்பூர்வமாக கலந்து கொள்ளணும்னு மருத்துவர் ஐயா அறிக்கை கொடுத்தார்.
இல்லை, அழைப்பு கொடுத்தாங்கல்ல, அழைப்பு கொடுத்தாங்க.
அழைப்பு கொடுத்தாங்க, அழைப்பு கொடுத்தாங்க, அழைப்பு கடைசி நேரத்தில் எப்பவுமே நாங்கள் அழைப்பு கொடுத்தோன்னே கலந்து கொள்கிறோம்னு சொல்லலையே.
அதில் ஏன் கடைசி நேரத்தில் வந்து நீங்கள் வந்து புறக்கணிச்சிங்க? நான் எதுக்கு முன்பு பார்த்தீங்கன்னா ஒரு ஆலோசனை கூட்டம் அரசியல் அனைத்து கட்சி கூட்டத்தில் அங்கீகரிக்கப்பட்ட கட்சிகளாக பார்த்து ஒவ்வொரு கட்சியும் வந்து இடம்பெறும். இந்த முறை பார்த்தீங்கன்னா அந்த அந்த அங்கீகரிக்கப்பட்ட தேர்தல் ஆணையத்தில் அங்கீகரிக்கப்பட்ட கட்சியில் பட்டியலில் பாமக இல்லைங்கிற வருத்தமா?
இல்லை இல்லை, அது அன்புமணி ஐயா தலைமையேற்ற பிறகு தான் நிலைமை வந்தது.
இல்லை, எல்லாத்துக்கும் அவர் மீது நீங்கள் குற்றம் சொன்னீங்கன்னா
இல்லை, அவர் தலைமையேற்ற அதுக்கு முன்பு ஏற்பு இசைவு இருக்குதானே இருந்துச்சு. கிட்டத்தட்ட 8 விழுக்காடு வாக்கு நாங்கள்.
இல்லை, நீங்கள் தானே ஒவ்வொரு முறையும் சொன்னீங்க உலகம் போற்றும் உத்தம தலைவர், உலகம் போற்றும் வந்து 108 நாயகர், அதே போல் பார்த்தீங்கன்னா வந்து இந்தியாவின் வந்து சுகாதாரத்துறை தலைவர், வரலாற்று
ஆமாம், வரலாற்றிலே சிறப்புமிக்க ஒரு அமைச்சர், உலக தலைவர்கள்லாம் அவர் வந்து சந்தித்தார்.
பான்கி மூணு சந்திப்பு அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் தானே இப்போ சொல்லிட்டு இருந்தீங்க.
ஐநா பொதுச் செயலாளரே இந்த அலுவலகத்தை எல்லாம் சொல்லத்தான் செஞ்சோம். அது அமைச்சராக இருக்கிறது வரைக்கும் ஐயாவினுடைய கருத்தை கேட்டு இவருடைய வழிகாட்டுதல் நடந்தார். மிகப்பெரிய வெற்றி முகட்டை நோக்கி போனார். உலகம் முழுவதும் பேர் வாங்கினார். கட்சி நடத்துதல் மட்டும் ஏன் ஐயா பேச்சை கேட்க மறுக்கிறாருங்கிற வினா தானே. ஐயாவினுடைய வழிகாட்டுதல் ஏற்க மறுக்கிறாருங்கிறதானே. அவருடைய வழிகாட்டுதல் இல்லாமலே ஒரு போட்டி பொதுக்குழுன்னு அறிவிக்கிறாரு. அவர் அறிவிக்கிறதுக்கு முன்பு அந்த விதிமுறைகளுக்கு மாறா நாம் பொதுக்குழுன்னு அறிவித்து என்ன இயற்கையை பொதுக்குழுவில் போட்டுட்டு அது என்ன முறை?
தேர்தல் ஆணையம் எங்களுக்கு தான் அங்கீகாரம் கொடுத்துருக்குன்னு சொல்றாரு.
இதே வந்து
தேர்தல் ஆணையம் எங்களுக்கு தான் கொடுத்துருக்கு, சின்னம்
எப்போ எங்கே அதிகாரப்பூர்வமாக எங்கே கொடுத்துருக்கு? ஒரு கடிதத்தை கட்டுறாரு. அது பாட்டாளி, அந்த கடிதத்தை பாட்டாளி மக்கள் கட்சி தலைவர்னு தானே இருக்குது, அன்புமணின்னு இல்லையே.
இல்லை, தேர்தல் ஆணையம் அனுப்பின கடிதத்தில் காட்டுறாரு.
Anbumani, mister Anbumani, doctor Anbumani, president of Pattali Makkal Katchi அப்படின்னு போடல. லீடர் பாட்டாளி மக்கள் கட்சி, முகவரி திலக் நகர், திலக்கு தெரு. அது ஏதோ முகவரியை மாற்றி கொடுத்துருக்குறாங்க. இப்போ அதை மறுத்து நம்ம போய் விளக்கங்கள்லாம் கொடுத்துட்டோம். அதை ஆய்வு செய்து கொண்டிருக்கிறாங்க. கூடிய விரைவில் அறிவிப்பாங்க.
இரு நாடுகளுக்கு இடையிலான பேச்சுவார்த்தையை கூடிய சண்டை கூட, கடும் சண்டை பேச்சுவார்த்தை மூலமாக தீர்க்கப்பட்டு நட்புறவு நாடாக மாறிட்டு அது வரலாற்று சிறப்புமிக்க செயல்பாடுகளால் பார்த்தீங்கன்னு வச்சுக்கலாம் முத்திரை பத்து வருகின்றது. கடும் நெருக்கடிக்குள்ளான நாடுகள் கூட தந்தை மகனுக்கு இடையிலான இந்த சண்டை ஏன் அதை முடிவு கொண்டு வர முடியாதா? முடிவுக்கு கொண்டு வரக்கூடாதுன்னே ரெண்டு அணிலையும் இருக்கீங்களா?
இல்லை இல்லை, அப்படி அல்ல, அப்படி பார்க்க முடியாது. கூடிய விரைவில் முடிவுக்கு வரும், கூடிய விரைவில் முடிவுக்கு வரும். இல்லையானால் நீங்கள் சொல்றது போல் சட்டமன்ற தேர்தல் இருக்கு இல்லையா, அந்த தேர்தல் ஒரு முடிவு செய்யும். எது பாட்டாளி மக்கள் கட்சி என்பதை தேர்தல் முடிவு செய்யும், மக்கள் முடிவு செய்வாங்க.
நீங்கள் வந்து திமுக கூட்டணிக்கு போகிறதாகவும் அவர் வந்து பிஜேபி அதிமுக கூட்டணிக்கு போகிற அந்த மனநிலை இருப்பதாக சொல்லப்படுகிறது. எது உண்மை?
இல்லை, அவங்க பாரதிய ஜனதா கட்சி இல்லை, பாரதிய ஜனதா கட்சியில் நேரடியாக பேச்சுரையெல்லாம் அவர் நடத்தி கொண்டிருக்கிறார், ஊடகத்தில் செய்தி வருது.
உண்மையை சொன்னீங்கன்னா நல்லாயிருக்கும்.
நாங்கள் அப்படி எந்த முடிவும் இது வரைக்கும் எடுக்கலை, அப்படி யாரையும் சந்திக்கவும் இல்லை.
எனக்கு ஒரு உண்மை தெரிஞ்சவனுங்கிற பட்சத்தில் மட்டும் இல்லை, தமிழக மக்களுக்கு உண்மை தெரியணும். திமுகவுக்கு போறீங்களா இல்லை அதிமுக போறீங்களா இல்லை விஜய் கிட்ட போறீங்களா?
ஜனவரி 30ஆம் தேதி வரை அது விஜயெல்லாம் நாங்கள் நினைத்து கூட பார்க்கல. அது நேற்று பெய்த மழை இன்று முளைத்த காளான் மாதிரி அதெல்லாம் நினைத்து பார்க்கல. ஒரு வலிமையான கூட்டணி, வெற்றி பெறக்கூடிய கூட்டணி தமிழின குரல் மருத்துவர் ஐயா உருவாக்குவாங்க. டிசம்பர் 30 வரைக்கும் காத்திருக்கும்படி அனைவரையும் வேண்டிக் கொள்கிறோம்.
ஆனால் பல தியாகிகளுடைய பல லட்சக்கணக்கான குடும்பங்களுடைய அதாவது போராட்டத்தினால சொத்தை இழந்து சுகத்தை இழந்து ஒவ்வொரு வன்னியர்களும் பார்த்தீங்கன்னா வச்சுங்களேன், நிலச்சுவானதாக இருந்தவன்லாம் பார்த்தீங்கன்னா அதாவது நகரத்துலேயும் ஒவ்வொரு வெளிநாட்டிலையும் கூலி வேலைகளாக வந்து வாழ்ந்திருந்தாலும் அவன் வந்து அங்கேருந்து ஒருத்தன் வந்து இப்படிலாம் நம்ம உழைச்சோமே, இப்படி ஆக்கிட்டாங்களே என்ன அப்படின்னு வேதனைப்படுறக்கூட நிலைமையில இந்த கட்சி கொண்டு போயிட்டாங்க அப்படின்னு ஆதங்கப்படுறதுக்கு உங்களுடைய பதில்.
இல்லை, அந்த ஆதங்கம் இல்லை, அந்த ஆதங்கம் இல்லை, அவங்களுடைய ஆதங்கம் வந்து அவங்கள வந்து நம்ம குறை சொல்ல முடியாது. அது நியாயமான ஆதங்கள் தான். ஒரு நெருக்கடியான சூழ்நிலை வந்திருக்கு. அந்த நெருக்கடியை கடந்து ஒரு மீண்டும் 2011க்கு முன்பு இருந்த நிலை தமிழின குரல் மருத்துவர் ஐயா உறுதியாக உருவாக்குவாங்க. அந்த நம்பிக்கையோடு காத்திருக்கும்படி தான் அன்பாக நாங்கள் வேண்டிக் கொள்கிறோம் எல்லோரையும்.
நிகழ்ச்சியில் பங்கேற்று பல கருத்துக்களை தெரிவித்த தம்பி இதயம் கணிந்து இணைங்க.
மிக்க நன்றி ஐயா, வணக்கம், வாழ்த்துகள்.